நாங்கள் வந்து you bar A expect பண்ணோம், அஹ் அவங்க ஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. பட் நாங்கள் வந்து you bar A expect பண்ணோம், அஹ் அவங்க ஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. பட் அதெல்லாம் மீறியும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு வந்து நம்புகிறோம். ஒரு நல்ல
ஒரு ஒரு பெரிய குடும்பம், சரி நம்மகிட்டலாம் எங்கே உட்காந்து பேசியே போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அது முதல் நாளே உடச்சிட்டாப்புல. வாங்க என்னாச்சு வாங்க, உங்கள் நிகழ்ச்சிகளை நான் பயங்கரமாக பார்த்துருக்கேன், பயங்கர என்ஜாய் பண்ணுவேன் வீட்டில், அப்போ நீங்கள் நம்ம படத்தில் இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி எப்போவுமே ரொம்ப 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 ஜாலியாக நாங்கள் கிட்டத்தட்ட ஷூட்டிங் வந்து பகலில் வச்சதே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாள் வந்து நைட்டு மட்டுமே நடித்தோம். அதுலேருந்து தான் என் உடம்பு கெட்டு போச்சு, தூக்கமே வர்றது போயிடுச்சு. நைட்டுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்படி தூக்கி கேமரா மாட்டினோம்னா விடிய காலம் தான், கோழி கொக்கரக்கோன்னு கூவும்போது தான் நாங்கள்லாம் போய் அங்கேயே ரூம் எடுத்து அங்கேயே தங்கிட்டு பகலில் போகிற ரெஸ்ட் எடுத்துட்டு பழையபடி நைட்டு திருப்பி ஓடி வந்துடுவோம். இப்படி இரவு இரவு இரவுன்னு அடேங்கப்பா அந்த அந்த காட்சி.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
ஒரு ஹாரர் படம், ஒரு த்ரில்லர் மாதிரி ஒன்று பண்ணணுன்ட்டு ரொம்ப ஒரு ஷார்ட் டேஸில் ஒரே வீட்டில் நடக்கிற மாதிரி ஒரு படம், ஒரு ஒரு இங்கிலீஷ் படம் அந்த ஃபீல்டில் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு படம்னாரு. ஷூட்டிங் ஸ்பாட் டெய்லியுமே வந்து அந்த ஒரு என்ன ஃபீல் இருக்கும். எனக்கு பேய் படம் பார்க்குறதுக்கே பயம். கொஞ்ச நேரம் நடிக்க வந்து த்ரில்லர்னாரு, போக போக தான் ஐயோ ஹாரர் மாதிரி இருக்கே அந்த மாதிரி ஃபுல்லாக ஓடுறது. அந்த படம் ஃபுல்லாக ஒரு ஒரு பயங்கர ஃபீலில் எடுத்திருப்பார். ஆரியன் ப்ரோ வந்து இந்த படத்தில் டெபியூ டெபியூ மாதிரியே தெரியாது, சூப்பராக பண்ணியிருப்பார். அண்டு அவர் ஒரு அந்த இடத்துல இருக்கார் அப்படிலாம் இல்லாமல் எங்கள் கூட ரொம்ப ஜாலியாக பேசுவார், செம்மையாக பழகுவார். அவரும் சரி, அண்டு ஹீரோயின் ஆத்யா அவங்களும் சரி, எல்லாருமே ஒரு டீமாக ஒர்க் பண்ணியிருக்கோம். படத்தில் வந்து ஒரு டேரக்டர் நாங்கள் ஏடி, ஸோ ஒரு நல்ல ஏ ஏடியை வந்து அடிச்செல்லாம் நடத்தாமல் உண்மையிலேயே ஒரு டேரக்டர் அன்பாக நடத்துகிற ஒரு டேரக்டராக படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் அன்பாகவும் டேரக்டராகவும் எங்களை நடத்தியிருக்கிறாரு. அண்டு இமான் அண்ணாச்சி வந்து இந்த படத்தில் ஒரு சூப்பர் கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர். கூடவே ட்ராவல் ஆவார் அவர். சில நேரங்கள் அவர் படம் ஹாரரை நம்ம வந்து ஒரு அமைதியாகவே சைலண்ட்டாக நடிக்கணுன்ற மாதிரி இருக்கும். அண்ணன் வந்து எங்கேயாவது ஒரு கவுண்டர் போட்டு போயிடுவார், எல்லோரும் சிரிச்சிருவாங்க. டேக்கே டக்குன்னு இது வரும். அண்ணன் இல்லைண்ணே நீங்கள் மட்டும் சொல்லுங்கள், என்கிட்ட சொல்லிடாதீங்கன்னு. ஓடுற சீன் இருக்கும், ஓடிக்கிட்டு இருப்போம், அதில் கூட ஓடும்போது கூட கவுண்டர் போட்டு வர அண்ணன் சிரிச்சிரு, கேமராவில் மாட்டி பண்ணி கீழே குனிஞ்செல்லாம் ஓட வேண்டியிருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம். இந்த ஜானரில் நான் இது வரைக்கும் நடித்ததில்லை. கைதி, கோமாளி, விஐபி டூலாம் நடிச்சிருந்தேன். பட் இதில் வந்து இது இப்படி ஜாலியான படம். இது வந்து ஒரு ஹாரர் மாதிரி நடித்ததில்லை. ஸோ இதில் வந்து லுக்கிங் ஃபார்வர்டு, இந்த இப்படி ஒரு ஜானர் எப்படி இருக்கும், ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். விவேக் ப்ரோ இந்த ஜானர்ஸ்லாம் நிறைய ஸ்கிரிப்ட் நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லிட்டே இருப்பார் ஸ்பாட்டில் கூட, இந்த மாதிரி நிறைய கதைகள் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. அண்ட் சதீஷ் ப்ரோவும் சூப்பராக, ரெண்டு பேருக்குமே செம்ம சிங்க் இருக்கும். அவர் சொல்கிறதுக்குள்ளே அவர் டக்குன்னு வச்சிருவார். ரெண்டு பேருமே நல்ல கோஆர்டினேஷன் சிங்க்கில் போவாங்க. ஸோ இந்த படம் எல்லோரும் தேட்டர்ஸ் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
Being here. Antha naal வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான ப்ராஜெக்ட்னு சொல்லலாம். ஏன்னா நான் தமிழில் பண்ண வெரி ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இது. ஸோ இது நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. So I am so happy and super super excited. நீங்கள் எல்லாரோடையும் பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் சப்போர்ட் தேவை. நீ மேக்ஸிமம் வந்து நீங்கள் இது மக்களுக்கும் ரீச் பண்ணுங்கள் படத்தை. So thank you, thank you so much.
Antha naal so ஒரு சின்ன பிளாட்டாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் நானும் ஹீரோ சாரும் சேர்ந்து அதை கொஞ்சம் பிளாக் மேஜிக் ஓரியன்டில் கொஞ்சம் ரிசர்ச்லாம் பண்ணி அவங்க நிறைய சொன்னாங்க. ஸோ எல்லாத்தையும் டெவலப் பண்ணி இப்போ படமாக வந்துடுச்சு. ஸோ இன்றைக்கி நாளைக்கு வரப்போகுது. ஸோ உங்களோட எல்லா சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும். ஹீரோ சாருக்கு இது ஃபஸ்ட் மூவி, பட் பயங்கர டெடிக்கேட்டடாக நிறைய விஷயங்கள் நல்லபடியாக பண்ணாங்க. கிஷோர், ஸோ அவரோட ஒர்க்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆதியா, அவங்களுக்கு தமிழில் ஃபஸ்ட் மூவி. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சதீஷ் சதீஷும் சதீஷ்க்கு இது ஃபஸ்ட் மூவி கேமராமேனா. ஸோ அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். உங்களுக்கு ஒர்க் பார்த்தா தெரியும். அண்ணாச்சிக்கு இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூவி. ஸோ ரொம்ப கலகலப்பாக ஷூட்டிங் ஸ்பாட் வச்சதில் அண்ணாச்சிக்கு ஒரு பெரிய thanks. So எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும். Thank you.
போராட்டங்களுக்கு அப்புறம் தான் வந்து எடுத்தோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து சென்சாரில் நிறைய வந்து பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணோம். ஆஹ் அதெல்லாம் மீறி வந்து லாஸ்ட்டில் வந்து ஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் வந்து you bar A expect பண்ணோம். ஆஹ் அவங்க ஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. பட் அதெல்லாம் மீறியும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு வந்து நம்புகிறோம். ஒரு நல்ல ஒரு very fun filled experience we all had in the set. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு வந்து நம்புகிறோம். Thank you.
Antha naal திரைப்பட விழாவிற்கு வந்திருக்க வந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்கள், குழந்தைகள் யார் வந்திருக்கீங்களா? யாரும் வந்த மாதிரியோ? பத்திரிகையாளர்கள், எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என வரவேற்று, நம்ம எல்லா படத்தினுடைய ஆடியோ லான்ச்லேயும் சரி, இப்போ ப்ரெஸ் மீட்லேயும் சரி, நம்ம சொல்லுவோம், ஆஹா பயங்கரமாக அப்படி பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோம். ஆனால் உண்மையிலே வந்து இந்த படம் ரொம்ப ஒரு வித்தியாசமாக, நான் நடித்த படங்களில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை கொண்ட படம் தான் நம்ம antha naal. ஏவிஎம் பேனரில் நம்ம அன்பு சகோதரர் ஆரியன் சாம் ஃபஸ்ட்டு ஏவிஎம் ஐயா அப்படியே குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தானே. பேனர் பேனரில் இப்போ வேறு வேறு போட்டு அப்படியா? சரி, ஓகே. இல்லை, இருந்தாலும் அவங்க குடும்பங்கிறது பார்த்தா பேனருங்கிறதுக்காக சொல்கிறேன். சாரி, மன்னிக்கணும். மன்னிச்சிருங்க, நான் டெலிட் பண்ணுங்க ப்ளீஸ். சரி, ஆரியன் சாம் யார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். தெரியாதவர்களுக்காக ஒரு சின்ன அறிமுகம். ஐயா ஏவிஎம் சரவணன் ஐயா, பாலசுப்ரமணியன் ஐயா, எம் எஸ் குகன் ஐயா. அவங்க குகன் ஐயா அவர்களுக்கு இரண்டு பெண்கள். அதில் ரெண்டு பெண்ணில் ஒரு பெண்ணை வந்து நம்ம ஹீரோ கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்போ தெரியும் தெரியுதுல்ல உங்களுக்கு அந்த உறவு முறைகள் தெரியும் நினைக்கிறேன். ரைட். அந்த ஏவிஎம் குடும்பத்திலிருந்து வந்தாலும் ஒரு புதிய ஒரு நடிகர், இப்போ தான் முதல் முறையாக நடிக்க வந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் நான் அவர்கிட்ட எந்த ஒரு இடத்துலையுமே அதை நான் பார்க்கல. ஏன்னா டைரக்டர் என்ன விரும்புகிறாரு, இப்போ நம்ம விவேக் சார் வந்து விவேக் சாரை பற்றி இந்த இடத்துல ஒரு ரெண்டு வார்த்தை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, விவேக் சார் வந்து அவர்கிட்ட நீங்கள் கதை கேட்டீங்கன்னாலே அப்படி அப்படி சொல்லுவார். அந்த கதை சொல்கிற ஒரு திறமை வந்து மற்ற இயக்குநர்களும் கதை சொல்லி கேட்டிருக்கேன். ஆனால் விவேக் சார் சொல்கிறது வந்து அப்படியே அந்த அந்த சீனில் என்ன இருக்கோ அப்படியே ஒரு ஒரு இன்ச்சு விடாமல் அழகாக அழகாக சொல்லுவார். அதை கேட்கும்போதே எனக்கெல்லாம் ரொம்ப ஆர்வமாகிடுச்சு. ஓ அப்படியா, ரைட்டு, எனக்கு என்னென்ன கேரக்டர் அது நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் சொல்லுவோம், நம்ம படத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு மட்டும் என்னை சொல்லிட்டு ஒரே ஒரு சீன், அந்த ஒரு சீன் எனக்கு போட்டு காமிச்சாங்க. நம்ம படம் இப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி லேப்டாப்பில் ஒரு சீன் எனக்கு போட்டு காமிச்சிட்டு கதெல்லாம் சொல்ல. அப்போ அந்த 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 அதை பார்த்து முடித்த விட இதுக்கு அடுத்த ஒரு சீன் மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சீன் சொன்னார். நான் அப்படி ஆன்னு அப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன் அவரை. அவ்வளவு ஒரு அருமையாக கதை மட்டும் சொல்வதில்லை, அதை படமாக்குற விதமும் அவர் விவேக் அவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் அந்த ஸ்பாட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். வாழ்த்துக்கள் விவேக் அண்ணே. கூடிய விரைவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு உயரத்தை வந்து உங்களை நான் கண்டிப்பாக பார்ப்பேன், எல்லாருமே பார்ப்பாங்க. அது நம்ம வந்து பத்திரிகை பீப்புளுக்கு கண்டிப்பாக சொல்லணும்ல. அதுக்கு அடுத்து நம்ம ஹீரோ. இப்போ ஹீரோ வந்து எப்படி இருந்தால் படம் எதுவும் பண்ணியிருக்காங்கண்ணே அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, நான் இந்த ஃபேமிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு. அப்படியா, சரி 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 ரைட்டு, ஒரு ஒரு பெரிய குடும்பம், சரி நம்மகிட்டலாம் எங்கே உட்காந்து பேசிய போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அது முதல் நாளே உடச்சிட்டாப்புல. வாங்க என்னாச்சு வாங்க, உங்கள் நிகழ்ச்சிகள்லாம் நான் பயங்கரமாக பார்த்துருக்கேன், பயங்கரம் என்ஜாய் பண்ணுவேன் வீட்டில், அப்போ நீங்கள் நம்ம படத்தில் இருக்கிற ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி எப்போவுமே ரொம்ப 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 ஜாலியாக நாங்கள் கிட்டத்தட்ட ஷூட்டிங் வந்து பகலில் வச்சதே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாள் வந்து நைட்டு மட்டுமே நடித்தோம். அதுலேருந்து தான் என் உடம்பு கெட்டு போச்சு, தூக்கமே வர்றது போச்சு. நைட்டுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்படி தூக்கி கேமரா மாட்டினோம்னா விடிய காலம் தான், கோழி கொக்கரக்கோன்னு போகும்போது தான் நாங்கள்லாம் போய் அங்கேயே ரூம் எடுத்து அங்கேயே தங்கிட்டு பகலில் போகிற ரெஸ்ட் எடுத்துட்டு பழையபடி நைட்டு திருப்பி ஓடி வந்துடும். இப்படி இரவு இரவு இரவுன்னு அடேங்கப்பா அந்த அந்த காட்சி, அந்த அந்த படத்தில் அவர் நடிச்சிருக்கிற விதம் வந்து கண்டிப்பாக ஆரியன் சாமுக்கு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு அற்புதமான ஒரு இடம் காத்திருக்கு. அது நாளையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அது சரியா நம்ம படத்தை பார்த்துட்டு இப்போ இப்போ நம்ம ஆட்களே சொல்லிடுவாங்க, பரவாயில்ல அண்ணாச்சி சொன்னது கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. அந்த அந்த காட்சிக்கு என்ன தேவையோ அதை அவ்வளவு அருமையாக மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதே போல் ஹீரோயினில் வந்து நம்ம ரெண்டு பேர் நினைக்கிறேன், ஒரு பாப்பா ஒன்று வரலன்னு நினைக்கிறேன் இல்லையா? அதே போல் இவர்களும் வந்து இப்போ நான் ஃபஸ்ட் டைம் தான் அவங்கள பார்க்குறேன். நடிப்புன்னா அவங்க நடிப்பு யதார்த்தமாகவே நடிக்காங்க. நான் அவங்ககிட்ட கேட்டேன், நான் டேரக்டர்கிட்ட, என்னங்க அந்த பொண்ணு நீங்கள் சொல்லி கொடுத்தது மட்டும் அப்படியே பண்ணிட்டு அப்படி இருக்கும். அதுதாங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் அப்படியே நடிப்பாப்புல, அதுதான் ஹீரோயின் அப்படின்னாங்க. ஆனால் அவர்களும் இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்து உற்சாகப்படுத்திடலாமா? ஆமாம் ஆமாம், புதுசாக நடிச்சிருக்காங்க, நல்லா நடிச்சிருக்காங்க எல்லாருமே. அவன் அந்த பக்கம் இருக்கான நம்மால் தம்பி கிஷோர், இவனோட கிடந்து பெரிய காமெடியாக இருக்கும் அங்கே. இப்போ தம்பி கொஞ்சம் மெலிஞ்சிட்டான் எனக்கு என்ன நடக்குன்னா அப்படியே தான் இருக்கோ. அப்போ நான் தான் கொஞ்சம் அகலமாயிட்டேன் போல் இருக்குன்னா. அவன் அந்த படத்தில் வந்து தம்பியை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதான் அண்ணே இல்லைங்களே எல்லாம் பேசிட்டு கடைசியில் தம்பிகிட்ட என்ன அப்படின்னா டைரக்டர்கிட்ட போய் கேட்டிருக்காப்புல, இமான் அண்ணாச்சி என்ன கேரக்டர் பண்ணுறாப்புல, அவருக்கு ஒரு கேரக்டர் அவருக்கு நான் சொல்லாமல் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு அவ கிஷோர்கிட்ட மட்டும் சொல்லிட்டாப்புல போல் இருக்கு விவேக். ஆமாம், அண்ணாச்சி வந்து இப்படி வருவார், இந்த இடத்துல வருவார், அண்ணே ரொம்ப நல்லா இருக்குண்ணே, அண்ணாச்சி இந்த இடத்துக்கு வச்சுட்டு அந்த கேரக்டர் என்கிட்ட கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டாப்லையா. அது அவனே வந்து என்கிட்ட சொல்கிறான், நான் போய் டேரக்டர்கிட்ட கேட்டேனே, இல்லை இல்லை இந்த கேரக்டர் அண்ணாச்சி பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணாச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. தம்பி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கான், ரொம்ப நல்லா வருங்க தம்பி. இப்போ ஏதோ ஒரு பிளைவுட் ஆடில் நடிச்சிருக்கியோ? ஆமாம், அதுவும் அப்பப்போ தொலைக்காட்சியில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப அன்பாக கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம படத்தை பாருங்கள். உங்களால் எவ்வளவு உள்ளதை எழுதுங்க. அந்த அந்த படத்தில் நீங்கள் பார்க்குறத நீங்கள் எழுதுனீங்கனாலே போதும். மக்கள் இப்போ தேட்டர் வந்து நூறு தேட்டர் தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஐயா வருத்தப்பட்டாங்க. கவலைப்படாதீங்க. அடுத்து நம்ம ஆரியன் சாம் படம் வந்து குறைந்தபட்சம் இந்த மாதிரி பன்னிரெண்டாயிரம் தேட்டர்களையும் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு நடிகராக வரணும். ஆமாம், நம்ம படம் எப்போ ரிலீஸ் ஆகுங்கிறத எல்லாரும் ஆர்வமாக காத்திருக்கணும். ஆமாம், அதே நிலை நம்ம இதில் நடித்த எல்லாருக்கும் அந்த அந்த அளவுக்கு உயரமான ஒரு புகழும் பேரும் கிடைக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அந்த படத்தில் ராஜ்குமார்னு சொல்லி ஒரு தம்பி நடிச்சிருக்காப்புல, அவர் இன்னைக்கு இன்னும் வரல. ஆமாம், ராஜ் ராஜ்குமார் பிக் பிக் பாஸ் கிட்ட பிக் பாஸ்ல இருந்தாப்லையா? இல்லையே, பிக் பாஸ் போகல. ஒரு அண்ணன் வாய் முறுத்து முறுத்தா ஒம்போதில் போனாலும் போவார் எனக்கு இருக்கும். நல்ல விஷயம். அந்த தம்பி ராஜ்குமார் வரல, அவரும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தார். அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு நடிகர்கள் இருக்காங்க. ஆமாம், அவர்கள் அன்றைக்கி சந்தர்ப்ப சூழ்நிலை வர முடியும்னு நினைக்கிறேன். எல்லோருமே அவரவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. படத்தோட ட்ரெய்லர் பார்த்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த டீச்சரா ட்ரெய்லர் தானே? ஆமாம், படமே பார்த்தீங்களா நீங்கள்? பார்க்க முடியலண்ணே. இப்போ இப்போ நான் இப்போ டீசர் அதை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் பார்த்து முடிச்சுட்டு இப்படி பார்க்குறேன், எனக்கு அந்த முடியல அப்படியே எந்திரிச்சு நிற்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவ்வளவு அவ்வளவு பிரமாதமாக அந்த இதை பார்த்து நானும் உங்களோட படம் இப்போ தான் பார்க்க போகிறேன். அதனால் நானும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். பார்த்துட்டு நம்ம நீங்கள் தான் ஏணிகள், நீங்களை ஏற்றி விட்ட ஏணிகள் நீங்கள் தான். அந்த ஏணியை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிச்சி கூட கொஞ்சம் சாந்து இதெல்லாம் போட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி விடுங்க. ஆமாம், எல்லோருக்கும் வாழ்வு கொடுங்கள், வாழ வையுங்கள். சினிமா வாழும், நாமும் வாழுவோம். நன்றி, வணக்கம்.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.